நானும் நியூ டைரக்டர், நான் ஒரு நியூ ஹீரோவும் கேட்டு அவருக்கும் எக்ரிமெண்ட்லாம் போட்டாச்சு.
ம்.
ஸோ இதுக்கப்புறம் heroin வர மாட்டேங்கிறதுனா நம்ம
மம்முட்டி சொல்கிற மாதிரி சினிமாவுக்கு உங்கள் தேவையில்லை, உங்களுக்கு தான் சினிமாவை தேவை. அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னு தெரியல. அப்படி ப்ரெஷர் போட்டால் பர்ஃபார்மன்ஸ் அப்படியே வராது. லைக்
ம்.
என்ன இது வரைக்கும் யாரும் பார்க்காத ஒரு கைண்ட் ஆஃப் லுக்கில் தான் இருப்பேன் நான்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட others டீம் தான் இருக்காங்க. வணக்கம் அபின் சார், வணக்கம் கௌரி மேம், வணக்கம் மாதவ்.
வணக்கம்.
இந்த கதை எழுதுறதுக்கு ஒரு விஷயம் உங்களை ட்ரிகர் பண்ணியிருக்கோம், அது என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா?
சோஷியல் ரெஸ்பான்சிபிளான ஒரு விஷயம். அது வந்து எனக்கு ஒன்று ஒரு ஸ்பார்க் இருந்துச்சு. அந்த அதை வச்சு தான் நான் அந்த கதை எழுதியிருக்கேன்.
ஓகே
ஸோ அதுக்கு எனக்கு இந்த மெடிக்கல் பேக்ட்ராப் ஒன்று தேவைப்பட்டது. ஸோ அதுதான் நீங்கள் பார்க்குற அந்த சீன்ஸ் எல்லாமே.
ஓகே.
பட் ஆனால் நான் ஃபைனலாக சொல்ல வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு அது ட்ரெய்லரில் இருக்காது எதுலேயுமே, அது படத்தில் தான் இருக்கும்.
ம். அண்ட் நீங்கள் சொன்னீங்களே, ஐ மீன் சோஷியல் ரெஸ்பான்சிபிள், அதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் எனக்கு ட்ரிகர் பண்ணிச்சு.
ஆமாம்
அதுக்கு எனக்கு பேக்ட்ராப்பாக மெடிக்கல் இது தேவைப்படுச்சு.
ஆமாம்.
அப்போனா அதில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கும் மெடிக்கலுக்கும் சம்மந்தம் இருக்காதா?
இல்லை, அது அந்த ப்ராப்ளம் எனக்கு என்ன டிஸ்டர்ப் பண்ண ஒரு விஷயம் வந்துட்டு கண்டிப்பாக அந்த மெடிக்கல் ப்ராப்ளம் கிடையாது.
ஓகே.
பட் அந்த டிஸ்டர்ப் ஆன விஷயம் வந்துட்டு
இது பர்சனலி இன்வால்வ்டா?
இல்லை இல்லை மீன்ஸ் சொசைட்டியில் இப்போ நான் பார்க்குறதும் நீங்கள் பார்க்குறதும் எல்லாமே எல்லாருமே ஜென்ரலாக நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான் எனக்கு இது சொல்லணும்னு தோணுச்சு.
ஓகே. ம்.
அதனால நம்ம ஆன்டகனிஸ்ட்டை எந்த விதத்துலையும் ஜஸ்டிஃபை பண்ணலை. பட் ஆன்டகனிஸ்ட் வந்து ஒரு மிரராக வந்துட்டு காமிக்கிறாங்க நமக்கு சொசைட்டியில் இருக்கிற கிராக்ஸ் வந்துட்டு நமக்கு தெரிய வருது.
ம். ஆ. ஓகே.
ஸோ அது நான் பதிவுபடுத்தணும்னு நினச்சேன்.
Nice nice. நீங்கள் சொல்லுங்கள் மேம். அதாவது ஒரு சப்போர்ட்டிவான கேரக்டர் அப்படின்னு எடுத்துக்கலாமா? எனக்கு ட்ரெய்லர் பார்த்த வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு உங்ககிட்ட இந்த ஸ்டோரியை நரேட் பண்ணும்போது what you think, என்ன தோணுச்சு? ஹானஸ்ட்டாக சொல்லுங்கள்.
நல்ல ஒரு நல்ல கதை கேட்கும்போது எப்படி ஃபீல் ஆகும்? ஐம் எனக்கு அந்த ஒரு I have an eye for that. எனக்கு ரொம்ப கேப்டிவேட்டிங்காக இருந்தால் மட்டும்தான் நான் இன்ட்ரெஸ்டடாக you know I would like to hear the more detail.
okay.
நம்மளோட ஃபீல்டே இல்லை இது.
ம்.
So definitely as a director our research பண்ணியிருப்பாரு. So I want to know like அந்த someone who has written it and அந்த கேரக்டரும் எழுதியிருக்காரு. So I that's how I felt like there was an in immediate curiosity.
Okay.
அது அது இமீடியட் என்ன சொல்றது, இன்ஸ்டண்ட்டாக பில்ட் ஆச்சு when I heard the story.
ம் ம்.
அது எப்பவுமே நமக்கு ஒரு நல்ல புக் படிக்கும் போதோ இல்லை நல்ல படம் பார்க்கும்போதோ like you want know what happens next.
Okay
And எல்லாத்துக்கும் ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷன் இருந்தது, நோ கேப்ஸ் வேர் தேர். எல்லா கேரக்டர்ஸ்க்குமே ஒரு டெவலப்மெண்ட் இருந்தது, எல்லா கேரக்டர்ஸ்க்குமே ஒரு க்ளோஷர் கூட இருந்தது.
okay.
So suddenly won't be like அந்த கேரக்டர் எங்கே போச்சு. நிறைய பெரிய படத்துக்கு கூட அது நடக்குது.
Of course, correct.
You know like they have the biggest stars, ஆனால் ஸ்க்ரீன் பிளேல அந்த ஒரு லேசினஸ் அது ப்ரூவ் ஆகும் ரைட்டிங்லேயே.
ம்.
But that wasn't there.
Okay okay.
So that's what captivated me.
அந்த கேரக்டர் கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சா ஏதாவது லைக், ஏன்னா உங்களுடைய ஃபீல்டு கிடையாது, ரொம்ப புதுசு. ஆக்சுவலாக எல்லா படங்கள்லையுமே நம்ம நடிக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் நமக்கு ரொம்ப புதுசாக இருக்கும். பட் ஒரு வகையில் நம்மளை கனெக்ட் பண்ணிக்கிற ஏதாவது ஒரு விஷயம் இருந்திருக்கும். இந்த படத்தில் அப்படி இருக்கா?
I think personally எனக்கு டாக்டர் மதுமிதாவா கொஞ்சம் விஷயங்கள் I was able to relate.
ம்.
And இன்னொன்று, as an actor I think relate பண்ணலனா கூட you have to own that character.
Correct.
அது இல்லைனா கூட I have to sort of become that at least for that short time.
ம்.
சில கேரக்டர்ஸ் தான் பட ஷூட்டிங் முடிஞ்சாலுமே I have changed, அந்த கேரக்டர் மாதிரி கொஞ்சம் ஆயிடுவேன்.
ஆ.
அது எனக்கு ஒரு வாட்டி நடந்த, ஒன்று ரெண்டு வாட்டி நடந்தது.
எனக்கு தெரிஞ்சுக்கலாமா எப்பன்னு?
அது ரெண்டு, ஒன்று லிட்டில் மிஸ் ராவுத்தர்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணியிருந்தேன் மலையாளத்துல.
ஆ.
ஸோ அது கொஞ்சம் ஓசிடி இருக்கிற ஒரு பொண்ணு, ரொம்ப பர்டிகுலரான ஒரு பொண்ணு, அந்த மாதிரி ஒரு மாதிரி என்ன சொல்றது, she's always like troubled.
ம்.
So
ஏன் இல்லை, ஓசிடி வந்து ஆக்சுவலாக அது ரொம்ப நிறைய பேர் வந்து ஜாலியாக கிண்டல் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க.
yeah,
இருக்கலே ரொம்ப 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 கஷ்டப்படக்கூடிய ஒரு டிசார்டர் அது.
ஆமா, ஒரு twenty four by seven stress இருக்கிற மாதிரி ஒரு திங் லைக்.
யா,
ஸோ நான் முன்னாடிலாம் இன்னும் கொஞ்சம் ஈஸி கோயிங்கா இருந்தேன்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது, because அந்த படத்துக்கு அப்புறம் I become more of a perfectionist.
I think
Or perfectionist கூட இல்லையா, சின்ன விஷயத்துக்குமே ரொம்ப ஈஸியா, இல்லை எனக்கு அப்படிதான் வேணும், இல்லை எனக்கு இப்போ சாப்பிடுற ஒரு இதை கூட I don't want this, ரொம்ப பர்டிகுலர்.
okay.
முன்னாடிலாம் அப்படி இல்லை.
ம்.
ஸோ ஷூட்டிங் முடிஞ்சது, படம் ரிலீஸ் ஆச்சு, நான் ஏன் இப்படி இருக்கேன்?
<laughs> Okay, nice brother. Introduction, அதாவது இன்ட்ரடியூசிங் அப்படின்னு சொல்லும்போது ஆக்சுவலாக அது பல பேரோட கனவும் கூட.
Yeah.
நம்மளை பார்க்குறாங்க, நம்மளோட படம் வந்து அங்கே லான்ச் ஆகுது அப்படிங்கும்போது அப்படி அந்த மொமெண்ட் அந்த என்ன சொல்லுங்களேன்.
I feel like இது நிறைய பேரோட ட்ரீம்னு நீங்கள் சொன்னது வந்து very true, because there are still right this second there are probably லட்சக்கணக்கான பேர் வந்து ஒரு படத்தில் நடிக்கணும், ஹீரோ இல்லை நடிக்கணுங்கிறது.
ம்.
அந்த மாதிரி இருந்த ஒரு ஆள் தான் நானும்.
ஓகே.
ஏன்னா நானும் டேரெக்டாக இதுக்கெலாம் வரல. I worked behind camera, I worked as an assistant director, I worked as a assistant cinematographer.
அப்படியா? Okay
படங்கள் நான் மென்ஷன் பண்ணல, ஏன்னா அதை நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே. இல்லை, நான் அதை பற்றி நோண்ட மாட்டேன். பட் அந்த படங்களை பற்றி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
யா,
நான் என்னென்ன படங்கள் அதுக்கு பேக் ஸ்க்ரீன்லாம் நான் கேட்கல.
அதில் ஓகே, ஸோ நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன், அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
மியூசிக் வீடியோக்கு, ஒரு மியூசிக் வீடியோக்கு நான் அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருக்கேன். Then I work as an editor as well, little bit here and there.
O.
So எனக்கு டெக்னிக்கலாக கொஞ்சம் எனக்கு இப்போ இமீடியட்டாக இப்போ அரவிந்த் சிங்கோ இல்லை சார் ஒரு விஷயம் சொல்ல முடியுது, ஜே கட் எல் கட்லாம் சொல்லும் போது எனக்கு டக்குன்னு அந்த ஜூம் போகிறோம், பேன் போகிறோம், டூ ஷாட் போகிறோம், சிங்கிள் ஷாட் போகிறோம், நம்ம இது டச் போகிறோம், இதெல்லாம் சொல்லும்போது டக்குன்னு எனக்கு கேட்ச் பண்ண முடியும். ஓகே, இப்போ டச் போகிறாங்கன்னா நான் இந்த மாதிரி ஆங்கிள் ஃப்ரேம் பண்ணிக்கணும் என்ன அப்படிங்கிறதுல I was it really help me as an ஆக்டராக. I feel like technical aspect is very important for any actor, not just lead, for any actor.
ம். கண்டிப்பாக. ம்.
So எனக்கு அது வந்து அதான் நீங்கள் சொன்ன கனவு வந்து அது it's dream come true. நான் சொன்ன தூக்கத்துலேருந்து நான் அப்போ கிள்ளி பார்த்துக்கணும், ஓகே இது கனவா நிஜமா அப்படின்ட்டு.
ஓகே. போ அதாவது காப் ரோல் அப்படிங்கும்போது நிறைய காப் ரோல்ஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம்.
ம் கண்டிப்பாக.
டு பி ஹானஸ்ட் வந்து லைக் முன்னாடிலேருந்தே இப்போ வரைக்கும் ரீசெண்ட் டைமில் கூட.
ஏ எம்ஜிஆர் டைம்லேருந்து.
யா அஃப்கோர்ஸ் அதுலேருந்து ஒரு விஷயங்கள் நம்ம நம்ம ஃபஸ்ட் டைம் வரோம், அதுவும் காப் ரோல் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்ம ஜஸ்டிஃபிகேஷனாக சில விஷயங்களை பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒன்று இருக்கும்.
ம்
அதுக்கு மெனக்கடல் என்னவா இருந்துச்சு?
ஜஸ்டிஃபிகேஷனை தாண்டி I was very sure on one thing.
ம்
அதாவது இது வரைக்கும் பண்ண போலீஸ் கேரக்டரோட மேபி லுக்காக நீங்கள் இதோட சிமிலர்னு சொல்ல முடியுமே ஒழிய, நான் பண்ண குட்டி குட்டி டீட்டெயிலிங் உங்களுக்கு கண்டிப்பாக புதுசாக இருக்குங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். நான் எதெல்லாம் அங்கே வைக்கலையோ அதை இங்கே தூக்கி வைக்கணுங்கிறதுல I was very sure, because I took inspiration from real police officers.
ம்
நிஜமான போலீஸ் ஆஃபீஸர்ஸோட பாடி லாங்குவேஜ், மூமெண்ட், அவங்களோட ரொட்டீன் எப்படி இருக்கும், on duty, off duty. Obviously I took cinematic liberties, அது டிஃப்ரெண்ட்.
okay.
ஏன்னா படம் பண்ணும்போது கொஞ்சம் அங்கே இங்கே ஸ்டைலு அது இது வச்சா கொஞ்சம் அது இன்னும் கேமரால பார்க்கும்போது எலிவேட் ஆகும், ஒரு எலிவேஷன் இருக்கும்.
கண்டிப்பாக ஒரு எலிவேஷன் இருக்கும். யா
ஸோ அது ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க, அது என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், திணிக்கிற மாதிரி இருக்காது.
ம்
ஸோ அதில் I was I am very confident that the audience when they see the film, I hope to my conscious I've done justice, but audience கொடுக்கும்போது I should live up to their expectations.
okay.
I hope I do. So அந்த ஒரு விஷயத்தில் I have given something நியூங்கிறது I டெஃபினட்டாக I feel.
Hormone theft அப்படிங்கிற விஷயத்த நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். குழந்தைகளையே தூக்கிட்டு போகிறதெல்லாம் ரீசெண்டாக வந்த படங்களை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். பட் இந்த பர்டிகுலர் ரீசன் இருக்குல்ல, மேபி இதுதான் இந்த கதையோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமோ,
அதுவும் அந்த ப்ராசஸில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். அந்த க்ரைமில் நடக்க போகிற ஒரு ப்ராசஸில் இல்லை இல்லை அந்த ஒரு ஒரு மேஜர் க்ரைம், ஒரே ஒரு க்ரைம் தான் வந்துட்டு ஆன்டகனிஸ்ட் வந்துட்டு கமிட் பண்ணுறாங்க.
ஒன் ஆஃப் the கிரைமா. ம்
ஸோ அது இப்போ ஒரு மெடிக்கலில் நடக்கிறதுனால ஹீரோயினுக்கு வந்து அது தெரிய வருது. ஸோ அதை அவங்க ஒரு ரிசர்ச் பண்ணும்போது அதில் நடந் நடந்துட்டு இருந்தால ஒரு ப்ராசஸ் என்ன ஆகுங்கிறது மட்டும்தான் அதில் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் அதில் கன்வே ஆகுது. அதுதான் கொஞ்சம் புதுசாக இருக்கும்.
இந்த கேஸ்டிங் செலக்ட் பண்ணதை பற்றி சொல்லுங்க.
யா, காஸ்டிங் வந்து இப்போ எனக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஃபஸ்ட் எனக்கு அந்த ஒரு ஸ்பேஸ் கொடுத்தாங்க, கிராண்ட் பிக்சர்ஸ்.
ம்
ஏன்னா நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் கொண்டு வந்து கொடுத்து அவங்கள்ட்ட நரேட் பண்ணி பவுண்ட் ஸ்கிரிப்ட் கொடுத்தோம். அதோட ப்ரிப்பரேஷன் என்னெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு எல்லாம் கேட்டபோது அதுக்கான டிஸ்கிரிப்டிவ் எல்லாமே நான் வேலை சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட. அண்ட் அவங்க கன்வின்ஸ்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா சைனின் ஆச்சு ப்ராஜெக்ட். ஸோ அதுக்கப்புறம் அவங்களே சொன்னாங்க, உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட்டு யார் யார் வேணுமோ நீங்கள் அதுக்கு லிபர்ட்டி எடுத்து நீங்கள் அதை ஃபைனலைஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு அந்த ஸ்பேஸ் எனக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. அதுதான் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்.
ம் ஓகே.
அப்படி இருந்ததுக்கு அப்புறமா நான் தான் சொன்னேன், எனக்கு வந்து ஒரு நியூ ஃபேஸ் வேணும். இந்த நியூ ஃபேஸ் வச்சு பண்ணும்போது எனக்கு அந்த கேரக்டருக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு அங்கே ஸ்டார்டம் எல்லாம் வேண்டாம். ஏன்னா நான் இது ஒரு போலீஸ் கேரக்டரை நம்ம காட்டியிருக்கோம் ஹீரோவை. பட் ஆனால் ரொம்ப ஒரு மாஸாக அந்த ஒரு இன்ட்ரோ அப்படியெல்லாம் ஒன்றுமே கொடுக்கல.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்.
ரொம்ப நார்மலான ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணுற மாதிரியும் கிராஜுவலாக அந்த இன்வெஸ்டிகேஷனோட ஒரு ஸ்டேஜஸ்ல ஒன் பை ஒன்னா ஆடியன்ஸ் அந்த ஸ்கிரிப்டுக்குள்ள வரும்போது அதுக்கப்புறம் தான் சின்ன சின்ன மாஸ் எலமெண்ட்ஸ் நம்ம வந்து ஒரு மேக்கிங்ல காமிச்சிருப்போமே தவிர இனிஷியலி அந்த மாதிரி ஒரு மாஸ் எலமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வைக்க மாட்டோம்.
ம்.
Because ஆடியன்ஸுக்கு ஃபர்ஸ்ட் உள்ள ஸ்கிரிப்டுக்குள்ள வரணும். ஸோ இனிஷியலி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அதுக்கான ஒரு ப்ரீத்திங் ஸ்பேஸ் நான் வச்சிருப்பேன்.
கண்டிப்பா. ஓகே.
எல்லா கேரக்டர்ஸையும் வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த ஸ்டோரி அப்படி உள்ள ஹீட்டாக வருது.
ம். ம்.
அதில் நான் வந்து அடுத்தது எனக்கு ஹீரோயின் வந்துட்டு ஒரு நான் ஃபேஸ் வேணும் அப்படின்னு எனக்கு இருந்துச்சு.
ம். ம்.
ஸோ அங்கே எனக்கு இனிஷியலி ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரகிள் வந்தது. ஏன்னா ஏன்னா ஒரு ஹீரோயின் நம்ம அப்ரோச் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு ஒரு த்ரூ மேனேஜர் நம்ம அப்ரோச் பண்ண போகும்போது அவங்க ஃபஸ்ட்டு ஓகே எனக்கு ப்ராஜெக்டோட ப்ரொஃபைல் அனுப்புங்க தான் வரும்.
ஓகே. ம்.
அப்போ டைரக்டரோட ப்ரொஃபைல் வாங்க, director new new director okay சரி, அப்போ ஹீரோ ஹீரோ நியூ ப்ரொஃபைல் அப்படின்போது நிறைய பேர் வந்துட்டு ஓகே சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம். ஓகே.
அதுக்கப்புறமா ஸ்கிரிப்டே கேட்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்காக இருந்தது. ஒரு நியூ டிரெக்டருக்கு நம்ம அப்ரோச் பண்ணுறதுக்கு, ஆர்டிஸ்ட் அந்த ஸ்கிரிப்டை கொண்டு போகிறதுக்கே டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு.
கண்டிப்பா.
ஐயோ நம்ம எடுத்த டிசிஷன் தப்பாகுதோ, ஏன்னா நானும் நியூ டைரக்டர், நான் ஒரு நியூ ஹீரோவும் கேட்டு அவருக்கும் எக்ரிமெண்ட்லாம் போட்டாச்சு.
ம்.
ஸோ இதுக்கப்புறம் ஹீரோயின் வர மாட்டேங்கிறதுனா நம்ம அடுத்தது ப்ரொடியூசர் நம்மளை தானே கேள்வி கேட்பாங்க அப்படின்னு இருக்கும்போது தான் எனக்கு ஒரு அப்போ தான் gowri kishan வந்துட்டு எனக்கு அவங்க கான்டாக்ட் வந்து ஒரு மேனேஜரோட கனெக்ட் ஆகுது.
நைஸ்.
எனக்கு அதில் ரொம்ப ஒரு அட்வான்டேஜ் இல்லைன்னா ரொம்ப ஒரு ப்ளஸ்ஸாக தோணுது.
ம்.
நான் இங்கே நார்மல் ஒரு ப்ராசஸ் எப்படின்னா ஃபஸ்ட்டு கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஆர்டிஸ்டே கேட்க மாட்டாங்க, அவங்க மேனேஜர்ஸ் கேட்பாங்க, இல்லைன்னா ஒரு மீடியேட்டர் கேட்பாங்க.
ம்.
ஸோ என்னோட பாயிண்ட் என்னன்னா இவங்களுக்கு எப்படி அதை ஜட்ஜ் பண்ண முடியும்?
யா, கரெக்ட்.
ஏன்னா ஒரு டைரக்டர் எப்படி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து சூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த கதை எழுதி முடிச்சுட்டு இந்தந்த டைலாக்ஸ் இல்லை இந்தந்த எக்ஸ்பிரஷன்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஆளை இப்போ எக்ஸாம்பிள் இப்போ gowri kishan எனக்கு சூட்டபிள் ஆகும் அப்படின்னு நான் எப்படி நினைப்பேன்னா அவங்களோட நிறைய மூவிஸ் நான் பார்ப்பேன், அவங்களோட நிறைய எக்ஸ்பிரஷன்ஸ் பார்ப்பேன்.
ம்.
அப்போ இது இதெல்லாம் இதை வச்சு அவங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் நம்மளால எடுக்க முடியுங்கிற ஒரு அசம்ஷன் நமக்குள்ளே இருக்கும்.
ம்.
அப்போ அது நான் கம்யூனிகேட் பண்ணுறது அந்த ஆர்டிஸ்ட் டைரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுவேன், அவங்களுக்கு அது கனெக்ட் ஆகும்.
ஆ.
இன்பிட்வீன்ல இருக்கிறவங்க அவங்க அவங்களோட பேசில் அந்த ஸ்கிரிப்டை ஜட்ஜ் பண்ணிட்டு சில நேரம் வந்து இந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லும்போது ஒரு நல்ல ஒரு ஒரு கதைக்கு ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் நமக்கு கிடைக்காம போகுது.
ம்.
ஸோ அந்த இடத்துல எனக்கு என்ன ஒரு ப்ளஸ்ஸாக இருந்ததுன்னா இவங்க தான் கதை கேட்டாங்க.
Nice, nice, nice.
So அதுவே எனக்கு ரொம்ப ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தது. இவங்க வந்து எனக்கு திடீர்னு ஃபோன் மேனேஜர் வந்தது ஒரு டென் மினிட்ஸில் gowri kishanக்கு கால் பண்ணுங்க கதை சொல்லுங்க அப்படின்னு. நான் அப்போ என்ன ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன்னா நான் வந்துட்டு வேற ஒரு பர்சனல் ஒர்க்காக நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன் அப்போ.
ம். ஓகே. <laughs>
ஸோ அப்போ வந்து ஒய்ஃபோட வந்திருக்கு, டாக்டர்கிட்ட உட்கார வச்சுட்டு நான் வெளியில் வந்துட்டு ஃபோன் அடிக்கிறேன். ஃபோன் அடிச்சு தான் அவங்கள்ட்ட கதை நரேட் பண்ணுறேன். இப்போ லைனாக சொ லைனாக சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
நான் லைனாக சொன்னேன். அதுவே வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போச்சு.
ஆ.
அவங்க இன்ட்ரெஸ்டடாக கேட்டாங்க, நல்லா இருக்கு அப்படின்னு. ஓகே அப்படின்னா அப்படி அங்கிருந்து தான் அது டெவலப் ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, ஓகே நம்ம நேரடியாக மீட் பண்ணலாம், மீட் பண்ணி அஹ், இன்னும் டிஸ்கிரிப்டிவாக கேட்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி சான்சஸ் கிடைக்கிறதெல்லாம் வந்து ஒரு லக் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
தென் அப்புறம் அஞ்சு குரியன், அவங்களும் அப்போ கொச்சியில் இருந்தாங்க, அவங்களும் வந்தாங்க, இந்த மாதிரி கதை கேட்டாங்க.
ஆ.
அவங்களும் அப்படி Munishkanth, Harish Peradi sir, director Sundararajan sir, நிறைய பேர். ஏன்னா ஹீரோவும் டைரக்டரையும் தவிர மீதி எல்லாமே வந்து நான் artist and very well experienced artist.
ஏன்னா டைரக்டா
ஆக்சுவலி எனக்கு உண்மையை சொல்லணும்னா எனக்கு இந்த அளவுக்கு அது க்ளாரிஃபை பண்றதுல எல்லா ஆக்டர்ஸும் இது பண்ணும். It's very basic.
ம்.
கதை கேட்க வேணும், கேட்க வேணாமா?
ஆமா.
I think is being very like sweet to me. like
இல்லை, பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு அதை சொல்கிறாரு.
ஓ அப்படியா?
இல்ல.
சில ஆக்டர்ஸ் பத்தி இன்டர்வியூஸ்ல கேட்பாங்க, இ- இவங்களோட குவாலிட்டி என்ன பிடிக்கும்? அவர் டைமுக்கு வருவார், லேட் ஆக மாட்டார். You are supposed to be on time.
Correct.
Like it's the most basic thing, like you to show up.
ஆமா.
But heroes especially sometimes are, இப்போ அக்ஷய் குமார்னா டைமுக்கு வருவாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
ம் ரஜினி சார்.
பட் ஆமா, ரஜினி சார் டைமுக்கு வர்றாருன்னு எல்லாருக்கும். They are just doing their job. Like Mammootty சொல்ற மாதிரி சினிமாக்கு உங்க தேவையில்லை, உங்களுக்கு தான் சினிமாவை தேவை. So
ah.
ம்
just show up everyday, do what you're paid to do, do what you're here for. யாருமே அந்த ஒரு ஹைரார்கி இல்லை. ஸோ இப்படிலாம் அப்போதான் எனக்கே தெரிஞ்சது, என் என்னை அப்ரோச் பண்றதுக்கு முன்னாடி சில பேர் ஃபர்ஸ்டே லைக் பாசிபிலிட்டியே கட் பண்றாங்க. அது அவங்களுக்கு தான் லாஸ்.
ஆமா.
At least give it like என்ன போக போகுது, ஒரு ஃபிஃப்டீன் மினிட் கால் போக போகுது.
ஆ.
நம்ம twe- ஒரு நாள்ல டைமே வேஸ்ட் பண்ணாத மாதிரி தான். Like how can you not? அது எனக்கு ரொம்ப அப்படியும் இருக்காங்களா? Being comfortable and director making you comfortable is a different thing. நானுமே நிறைய ப்ரெஷர் போடுற டைரக்டர் கிட்டயும் ஒர்க் பண்ணியிருக்கேன், but my worst performances will come in that movie.
Okay.
அவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னு தெரியல. அப்படி ப்ரெஷர் போட்டா பர்ஃபார்மன்ஸ் அப்படியே வராது. Like I don't know, you're only getting நம்ம கான்ஃபிடென்ஸ் போறது அது மட்டும்தான் இருக்கு.
ம்.
மென்டல் ஹெல்த்துக்கு தான் மோசம், but nothing else is coming out of it.
ஆமா.
So respect each person. Light மேனாக இருக்கட்டும், there is no hierarchy.
அதான்
Everyone is here to do a job.
basic
ஆமா.
Like எல்லாரும், ஆமா, எல்லாரும் சோத்துக்கு தான் நம்ம வேலை
human respect.
அஃப்கோர்ஸ் அந்த இது எல்லாமே ஒரு ஆர்ட் ஃபார்முக்குள்ள அடங்குது.
பண்றோம். Yeah, there is no big அப்படி. So we're all very privileged. எனக்கு அது I am very very lucky.
Others பார்த்துட்டு வெளில வரும்போது என்ன டேக் அவேவாக இருக்கும்?
Others பார்த்துட்டு வரும்போது, see, it's like strong script, ஒரு நல்ல கதை நம்ம பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணோம். And definitely since it involves like என்ன சொல்றது, ஒரு நியூ லைஃப், ஒரு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பற்றி பேசுகிறோம்.
ம்.
So it's a new baby. So அந்த ஒரு லெவல் ஆஃப் சீரியஸ்னஸ் ஆடியன்ஸ்க்கும் ஃபீல் ஆகும். And we've said it in a very beautiful way, like in terms of characters, நிறைய இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர்ஸ் மூலமாக we have communicated it.
Okay
So major takeaway will, and it will be entertaining.
Okay
ரொம்ப ப்ரீச்சியாகவும் இல்லாமல் யுல் ஒரு நல்ல படம் பார்க்கும்போது எப்படி ஃபீல் ஆகும், அதுதான் Major take away.
அந்த feel. Nice. Ninety six two எல்லாரும் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். You are இன் இருக்கீங்களா?
ஆக்சுவலி நியூஸ்லலாம் பார்க்குற மாதிரியே தான் நானும் பார்க்குறேன்.
ஓகே
எனக்கு தெரிஞ்சு Prem sir is like a godfather for me. Like எனக்கு ஃபர்ஸ்ட் மூவி அவர் தான் எனக்கு டைரக்டராக இருந்தால் கூட ஐம் ஒரு ஹாய் பாய், என்ன சொல்றது, ஒரு சட்டி பட்டி ரிலேஷன்ஷிப் இல்லை. I respect him too much for that.
okay
So இந்த நியூஸ் வரும்போதே நான் ஆதி ஆதித்யா பாஸ்கர் கிட்ட தான் டெக்ஸ்ட் பண்ணேன், டேய் நம்ம இருக்கோமாடா, என்ன புரிய மாட்டேங்குது.
ஆ
But I don't want to put Prem sir in that situation. இப்போ இல்லைன்னா then he'll get he'll feel bad, இல்லைன்னு சொல்ல வேண்டியதாக இருக்கும்.
ம் ம் புரியுது புரியுது.
ஸோ நான் இது வரைக்கும் ஒஃபிஷியலாக எனக்கு எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் வரல.
Okay okay.
Scope using normal sensibility use பண்ணிட்டு இன்னும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். Because school time அது முடிச்சதுக்கு தானே.
ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நாங்கள் வந்து ஜானு எதிர்பார்ப்போம். இல்லைன்னா எங்களுக்கு ரொம்ப பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆகிடும்.
I mean, <laughs>
ஹானஸ்டாக ஹானஸ்டாக ஏன்னா அந்த படம் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் முழுக்க அந்த படத்தை பற்றி நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம். ஏன்னா எங்கள் லைஃப் அந்த ஏஜ் அப்படிங்கிறதுனால அதை பற்றி பேசிக்கிட்டே இருப்போம். இது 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 நடந்திருக்குல்ல.
ஆமா, அந்த ஒரு லூப்ல இருந்தீங்க.
ஆமாம், இது ஆக்சுவலாக ஒரு படம் அதை செய்யணும், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
எஸ் எஸ்
ஏன்னா படம் முடிஞ்சு வெளில வந்த பிறகு அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும்
யோசிக்க வைக்கணும்.
யா கரெக்ட்.
அப்படிங்கிறது. நைன்டி சிக்ஸ் அது நிறையா பண்ணுச்சு, ஜானு அதை நிறையா பண்ண வச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஏன்னா எங்கள் வாழ்க்கையில் நிறைய ஜானுக்கள் இருக்கிறதுனால
கரெக்ட். <laughs>
நான் ஜானுன்னு சொல்ல ஜானுக்கள்
ஏங்க ஜானுனா ஒண்ணுதான்,
ப்ளூரல் ப்ளூரல் ப்ளூரல்
ஏ அஃப்கோர்ஸ், பட் ஆனால் எங்களுக்கு ஒண்ணு கூட ஒழுங்கா அமையலைங்கிறதுனால ஜானுக்களுக்குள்ள நாங்கள் வந்துட்டோம்.
அதுதான். எஸ்.
நல்லா எஸ்கேப் பண்ணீங்க. இது அமையலைங்கிறதுனால எங்களுக்கு நிறைய ஜானுக்கள் நீங்க.
எல்ஐகே எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் உங்க சைடில்? உங்களுடைய இதை என்ன மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் கௌரியை எல்ஐகேல?
என்ன இது வரைக்கும் யாரும் பார்க்காத ஒரு கைண்ட் ஆஃப் லுக்கில் தான் இருப்பேன் நான். அண்ட் ஈவன் லைக் அது to bring it out in the performance, அது ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் ஃபில்ம். ஸோ நாங்கள் யூஸ் பண்ணுற லிங்கோ வேறு, நாங்கள் like it's it's all like குவர்க்கியாக இருக்கணும், யூஸ்வலாக பண்ணுறது இல்லை. ரொம்ப பெரிய team, like in terms of scale, very talented people all around.
ம்
Pradeepa இருக்கட்டும், கிருத்தி ஷெட்டி, எல்லாருமே.
ஓகே.
ஸோ எனக்கு ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருந்தது. Because எப்போவுமே நம்ம we are working with ரொம்ப friendly people and all that. Suddenly ஒரு பெரிய செட்டில் போகும்போது it brings across insecurities. நம்ம கம்ஃபர்ட் ஜோன்லேருந்தும் புஷ் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணுறோம். ஸோ அந்த ஒரு லெவல் ஆஃப் சேலஞ்சஸ் கூட இருந்தது. So the audience can expect a visual treat, a musical treat. Anirudh Ravichandran is doing the music.
ah
அப்போ it will be an entertainer because Pradeep, all his movies are very very entertaining. ஒரு தியேட்டர் செலிப்ரேஷன் மோட்ல தான் இருக்கும்.
கரெக்ட்.
And L I K, the bonus is that it's fictional, futuristic, any possibility is like என்ன சொல்றது, எண்ட்லெஸ்.
ah. ஓகே.
ஸோ அந்த வ- வகையில சினிமாக்கே ஒரு பெரிய ஒரு அஹ், என்ன சொல்றது, யா எக்ஸாக்ட்லி, புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், புது எக்ஸ்பீரியன்ஸ். நைஸ். இந்த ஓணம் உங்களோடது தான் தெரியும்ல?
<laughs> ஏன் அந்த மூடு
ஆக்சுவலி அதேதான் அதேதான் அதேதான். லைட்டா ரெண்டு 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 ஸ்டெப்.
ஏ பண்ணிட்டேன்.
இது இவ்வளவுதானா?
ஆமா. எல்லாரும் இதுதான் நல்லா இருந்தது பாட்டு, இப்படிதான் பண்ணுவாங்க இப்படி.
ஆமா, ஆக்சுவலா ரொம்பவே ஜாலியா இருந்துச்சு. நான் யோசிக்கிறேன், எ- என்னடா திடீர்னு இந்த பாட்டு ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கேன்னு உள்ள பூந்து பாக்குறேன். பார்த்தா இவங்க இருக்காங்க. ஒரு மாதிரி செம ஜாலியா இருந்துச்சு அந்த வைப்பு.
ஆமா.
Super nice.
Yeah, that was fun. I mean, எனக்குமே ரொம்ப குயிக்கா நடந்த ஒரு படம் சாகசம். And I needed a good release in Malayalam because இப்போவுமே நிறைய பேருக்கு தெரியாது நான் மலையாளின்னு. அங்கேயுமே ஓ நீங்க தமிழ் பொண்ணு தானேன்னு கேட்பாங்க.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
ஓகே.
கேரளால இப்பவுமே அஹ், சாகசம்க்கு அப்புறம் தான் கொஞ்சமாச்சு ஓகே இவங்க மலையாளின்னு தெரியுது. Because I also want to do focus on Malayalam cinema also. ரெண்டுமே பண்ணணும்னு தான் ஆசை. ஆஹ் அதுவுமே செம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இந்த பாட்டு இந்த அளவுக்கு வைரல் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல நான்.
ஆமா, மலையாளத்துல ரீச் ஆனதோட இங்க அதிக ரீச் அந்த சாங்.
ஆமா, எல்லா இடத்துலயுமே.
ஆமா,
அண்ட் எனக்கு தெரிஞ்ச ஓணம் டைம்ல ஒரு ஒரு ஃபாஸ்ட் ஒரு டான்ஸ் சாங் நிறைய வருஷமா இல்ல, எல்லாமே மெலோடியா.
கரெக்ட். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப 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 முன்னாடி ஜிமிக்கி கம்மல் வந்துச்சு. பட் அது
ம்
ஆமா, கரெக்ட்.
ஓணம்காக வரல. ஓணம் டைம்ல அதை ட்ரெண்ட் பண்ணாங்க.
ஒரு ஜிமிக்கி கமல் மாதிரி இன்னொரு பாட்டு வரல.
ஆ,
அதுவும் அந்த Onam is the biggest celebration Kerala.
கண்டிப்பா.
So I think it was a smart decision. ப்ரொடக்ஷன்ல இருந்துமே ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க இது. அ- அப்போ அப்போ ஓணம் வந்த உடனே அவ்வளவுதான், தூக்கிருச்சு.
Peak. Correct correct.
Yeah,
Super nice. ரொம்ப நன்றி, உங்களோட அழகான நேரத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
thank you,
அதர்ஸ் மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
S,
நன்றி.
thank you so much.
thank you.